Hi guys, welcome back to our channel B I lifestyle. நாம் இன்னைக்கு நம்மளோட சேனலை நாகர்கோயில் ஸ்டைல் சூரை மீன் தலைக்கறியும் கப்பக்கிழங்கு ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக சூரை மீனோட தலையை இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து அதோட சென்டரில் இருக்கிற முள். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் தலையும் முள்ளும் தனியாக தருவாங்க. பீசஸ் வந்து நம்ம தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நான் ஒரு பாதி மாங்காய் சின்ன சின்னதாக ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் அரைப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு கப் துருவின தேங்காய், அஞ்சு பல் பூண்டு, எட்டு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா காரத்துக்கு ஏற்ப ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இது கூட நம்ம வந்து புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட முருங்கைக்காவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து உப்பும் புளிப்பும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இதை வேக வச்ச வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி மீன் வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணி வைக்கலாம். பட் இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம ஆட் பண்ணும்போது அது கொஞ்சம் கூட வாசனையாக சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெந்தயத்தூள் ஆட் பண்ணுறதுன்னா கொஞ்சமாக வெந்தயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூரை மீன் தலைக்கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இதில் தாளிப்பு ஆட் பண்ணுறதுன்னா தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் தாளிப்பு இதில் ஆட் பண்ண மாட்டோம். அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ் கறி வந்து ரொம்பவே சிம்பிளாக பட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த நாகர்கோயில் ஸ்டைல் சூரை மீன் தலைக்கறி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இனி நம்ம கப்பை ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு கப்பக்கிழங்கு வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கிழங்கை ஒரு டைம் நல்லா வடிகட்டிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம இதை ஒரு மூணு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம வடிகட்டுறதுனால நான் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வடிகட்டிட்டு தான் இந்த கிழங்கு நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மை நமக்கு மாறி கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விசில் வந்துடுச்சு. நம்ம கிழங்கு சூப்பராக வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம இதில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு சல்லடையில் நான் இந்த கிழங்கை ஆட் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துருக்கிறேன். இதை வடிகட்டினதுக்கு அப்புறமா திரும்பவும் நான் அந்த குக்கர்லேயே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதுக்கான அரைப்பு தயார் பண்ணிக்க போகிறோம். அதுக்காக அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கூடவே நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். கிழங்குல நம்ம கரெக்டான அளவு சால்ட் ஆட் பண்ணியிருந்தோம்னா இதில் வந்து நம்ம அரைப்புக்கு தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணால் போதும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம கிழங்குல ஆட் பண்ண போகிறோம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் தட்டி ஆட் பண்ணணும். நான் இதில் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அப்போ தான் கொஞ்சம் கூட நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு துடுப்பு எடுத்துருக்கிறேன். ஆக்சுவலி இது பனை ஓலையோட அந்த மட்டை தான். எங்கள் ஊரில் இந்த கிழங்கை மசிச்சு எடுக்கிறதுக்காக இந்த துடுப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இல்லை அப்படின்னா சப்பாத்தி கட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கரண்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சுன்னா இது வந்து அழகாகவே மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி அரைப்பை ஊற்றிட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அடுப்பில் வந்து வேக வச்சுக்க போகிறோம். இந்த அரைப்பு நல்லா பச்சை வாசனை போய் வெந்து வரது வரைக்கும் வேக வைக்கலாம். உங்களுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு கால் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கப்பை வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் நார்மலாக சும்மா பீசஸாக நம்ம மீன் குழம்பு கூட சாப்பிட்றத விடைக்கும் இந்த மாதிரி கப்பை பண்ணி நம்ம மீன் குழம்பு கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட சூரை மீன் தலைக்கறியும் நம்மளோட கப்பை கிழங்கு ரெசிபியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இதை வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கு கூட அந்த மீன் குழம்பு வச்சு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் ஊரில் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பழைய கஞ்சி கூட இந்த கிழங்கும் மீன் குழம்பும் செய்து சாப்பிடுவோம். கூடவே காந்தாரி மிளகாய் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் அந்த சான்சஸ் வந்து இப்போ நமக்கு ரொம்ப கிடைக்கிறதில்ல. இந்த மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நிஜமாவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர்.